தள்ளி வாங்க. வண்டி வந்துட்டு இருக்கு, முன்னாடி முன்னாடி தள்ளி வாங்க. இந்த பக்கம் இல்ல கோயில்கிட்ட போயிருங்க, இல்ல முன்னாடி தள்ளி வாங்க. எட்டு திக்கும் இருபத்தொரு கோணங்களும் சத்தமா சொல்லுங்க. எட்டு திக்கும் இருபத்தொரு கோணங்களும் கட்டி அரசாளும் கருணையுள்ள மாரியம்மா.
பாதாள மாறி.
ஒரு சாமம் போய் மறு சாம வேளையில இந்த ஊரையும் காக்க ஓடோடி வாராளா.
பாதாள மாறி. பாதாள மாறி.
இவாட கொடியிலம்மா ஆபரண பெட்டியிலம்மா.
பாதாள மாறி.
ஓ சேல கொடியிலம்மா செல்வ நக பெட்டியிலம்மா.
பாதாள மாறி.
ஓ வஜ்ரம் கொடியிலம்மா வண்ண நக பெட்டியிலம்மா.
பாதாள மாறி.
அத்தனை நகைகளையும் அழகாகத்தானும் போட்டு இவ வீதி சுத்தி வாராளா விளையாடுகின்ற நேரம்.
பாதாள மாறி. பாதாள மாறி.
இவ நாடு சுத்தி வாராளா நல்ல பிரம்பெடுத்து.
பாதாள மாறி.
போடுங்கம்மா தாய்மாரே, ஏன் பாதாள மாறிக்கும் ஊருக்கு காவலாக வந்திருக்கும் என் முனியாண்டி சாமிக்கும் பொன்னான முதல் குலவ. தோட்டம் துறந்துனக்கு தொண்ணூறு லட்சம் பூவெடுப்போம்.
பாதாள மாறி.
கையால பூவெடுத்தா காம்பழகி போகும் சொல்லி, விரலால பூவெடுத்தா வெம்பியது போகும் சொல்லி, தங்க துரட்டி கொண்டு தடிச்ச மலர் பூவெடுப்போம்.
பாதாள மாறி. பாதாள மாறி. பாதாள மாறி.
வெள்ளி துரட்டி கொண்டு வெடிச்ச மலர் பூவெடுப்போம்.
பாதாள மாறி.
எட்டாத பூக்களையா ஏணி வச்சும் தான் பறிப்போம்.
பாதாள மாறி.
அம்மா பத்தாத பூக்களையா பரணி வச்சும் தான் பறிப்போம்.
பாதாள மாறி.
கொண்டு வந்த பூக்களை கோர்த்து சரந்தெடுத்து அள்ளி வந்த பூக்களை அழகாக மாலை கட்டி கோர்த்து சரந்தெடுத்து பூசமணி அடிக்கும் ஆசானிடம் தான் கொடுப்போம்.
பாதாள மாறி. பாதாள மாறி. பாதாள மாறி.
ஏன் செல்ல மக பாதாள மாறி கழுத்துக்கு தான் கொடுப்போம்.
பாதாள மாறி.
இவ பூச மொழியிலே சொல்லி வரம் கொடுப்பவனே, அம்மா கற்பூர மொழியிலே காட்சி கொடுப்பவனே.
பாதாள மாறி. பாதாள மாறி.
போடுங்கம்மா தாய்மாரே, ஏன் ஊரை காத்து நிற்கும் பாதாள மாரிக்கு பொன்னான மணிக்குலவ. மஞ்சளில மஞ்ச இது மலையாள கொச்சி மஞ்ச, இது நாளி நெருக்கு மஞ்ச நன்னாளில் பச்சை மஞ்ச, தூணிலே விளைஞ்ச மஞ்ச துரோணம் உள்ள உருட்டு மஞ்ச, இது வேரிலே விளைஞ்ச மஞ்ச விராலி நல்ல அழகு மஞ்ச, ஏ ஆயர்பாடி கண்ணனுமே அனுப்பி விட்ட மஞ்சள் இது, அந்த கோபால கண்ணனுமே கொடுத்து விட்ட மஞ்சள் இது, என் மேலமல பாண்டித்துரை அனுப்பி விட்ட மஞ்சள் இது, என் முனியாண்டி சாமியுமே சரிபார்த்த மஞ்சள் இது, என் பதினெட்டாம் படி கருப்பனுமே பாதுகாத்த மஞ்சள் இது.
பாதாள மாறி. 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 பாதாள மாறி.
அத்தனை மஞ்சளையும் அழகாகத்தான் எடுத்து இவ அம்மிக்கு முன்னால அழகாக குத்த வச்சு இவ இடிச்சு எடுப்பான அஞ்சு வகை கிண்ணியில அம்மா உரசி எடுப்பாளா இந்த மணிநகர எல்லையெல்லாம் தான் மணக்க போய் குளிப்பாளா வண்டியூர் தெப்பத்துக்கு போறாளா.
பாதாள மாறி. பாதாள மாறி.
இறங்கி குளிப்பதற்கு ஏது படித்துறையா, முங்கி குளிப்பதற்கு மூன்று படித்துறையா, நன்றாக குளிப்பதற்கு நாலு படித்துறையா, அமர்ந்து குளிப்பதற்கு அஞ்சு படித்துறையா, அழகாக குளிப்பதற்கு ஆறு படித்துறையா, எழுந்து குளிப்பதற்கு ஏழு படித்துறையா, உட்கார்ந்து குளிப்பதற்கு ஒன்பது படித்துறையா. என் பாதாள மாரியம்மா என் பத்தினியா குளிப்பதற்கு பத்து படித்துறையா. இவ குளித்து தலை முழுகி கூந்தலையும் சிக்கெடுத்து மஞ்ச புடவை கட்டி மல்லிகைப்பூ தலையில் வச்சு தீர்த்தத்தில் நீராடி திருநீரு தானும் பூசி குளத்தில் நீராடி குங்குமப்பூ பட்டு வச்சு வாராளாம் செல்ல மக வீதி சுத்தி எந்த நேரம். அப்போது வழிய மறைச்சாங்க அக்கா தங்க ஏழு பேரு இந்த நேரம். ஏனடி அம்மா நீ எங்கே நீ போற என்று அப்போது சொன்னாளா செல்ல மக பாதாள மாறி அழகான ஒரு வார்த்தை. என்ன வணங்கப்பட்ட மக்கள் எல்லாம் மணிநகர எல்லையில காத்திருக்க அவங்களுக்கு படிவோட போறேன் என்று சொல்லி அவ வாராளா. அப்போது சொன்னாளா செல்ல மக அக்கா தங்க ஏழு பேரும் ஒரு வார்த்தை. உன்னை வணங்கப்பட்ட மக்களுக்கு உற்ற துணை காத்து நிற்போம், உறுதுணையா வந்து நின்று காவலாக அமர்ந்திருப்போம். அப்போது சொன்னாளா செல்ல மகன் நாகக்கண்ணி ஒரு வார்த்தை. அந்த முளப்பாரி வாசலில கொழுவாக அமர்ந்திருப்பேன், ஏழு நாள் ஒரு வாரம் இமை போல காத்து நிற்பேன். ஒன்னாவதா நாளையில உள்ளுக்குள்ள மறைஞ்சிருப்பேன், ரெண்டாவதா நாளையில லேசாக தெரிஞ்சிருப்பேன், மூணாவதா நாளையில முத்து முகம் கொண்டிருப்பேன், நாலாவதா நாளையில நாகரத்தினம் போல் இருப்பேன், அஞ்சாவதா நாளையில அழகாக படர்ந்திருப்பேன், ஆறாவதா நாளையில அம்சமாக வளர்ந்து நிற்பேன், ஏழாவதா நாளையில ஏகமாக பூத்து நிற்பேன். நாகரந்த முளப்பாரி நன்றாக வளரச் செய்வேன், அடுக்கு அந்த முளப்பாரி அழகாக வளரச் செய்வேன் என்று சொல்லி வாரா அக்கா தங்க துணை கிளச்சி ஏழு பேரு இந்த நேரம். அப்போது சொன்னாளா அத்தனைக்கு முத்தவளம் பாதாள மாறி அழகான ஒரு வார்த்தை. வழிய மறைக்காதீங்க, வம்பு தும்பு பண்ணாதீங்க, பொய்யும் சொல்லாதீங்க, போசாங்கு பண்ணாதீங்க. இன்னாலும் போல என்னாலையும் மக்கள் எல்லாம் வளமாக வாழ சொல்லி அம்மா நான் ஏந்தினே ரெண்டு கை உன்னை இருகரத்தால் தண்டனிட்டேன், மண்டியிட்டு பாடினேனே மனமுருகி வேண்டினேனே. இங்க குழந்தையில்லா மக்களுக்கு குழந்தை வரம் தந்திடணும், மனமுடியா பெண்களுக்கு மனமுடியா ஆண்களுக்கும் மாலை எடுத்து தந்திடணும்.
மாறி
என் வயது வந்த பெரியோரெல்லாம் கைகால் சுகம் பெற்றிடணும்.
பாதாள மாறி
என் குழந்தை குட்டி செல்லம் எல்லாம் நன்றாக படித்திடணும்.
பாதாள மாறி
என் ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் வளமாக வாழ்ந்திடணும்.
பாதாள மாறி பாதாள மாறி
என் ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் ஒற்றுமையா வாழ்ந்திடணும்.
பாதாள மாறி
அம்மா நான் ஏந்தினே ரெண்டு கையை உன்னை இருகரத்தால் தண்டனிட்டேன்.
பாதாள மாறி.
போடுங்கம்மா தாய்மாரே, பாதாளத்தில் அமர்ந்திருந்து இந்த பூலோகத்தை காத்து நிற்கும் ஏன் செல்லவக பாதாள மாரிக்கு பொன்னான முக்குலவ.